தடைகளை தகர்த்து வியாபாரத்தில் மேன்மை, தொழில் வளர்ச்சி, உத்தியோக பிராப்தி, குடும்ப நிம்மதி மற்றும் ஒற்றுமை, திருமணத் தடை, குழந்தை பேறு பெற்றிட உங்கள் ஜாதகத்திற்குண்டான வசிய யந்திரம் மற்றும் மந்திரம் பெற்றிட உடனே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்குண்டான பலன்கள், மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்குண்டான குணாதிசயங்கள் மற்றும் என்ன தொழில் பண்ணலாம், எந்த மாதிரி தொழில் அமைஞ்சால் நல்லாயிருக்கும், எப்படிப்பட்ட மனைவி அமைவது அல்லது வாழ்க்கை துணை அமைவார்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பலன்கள் உங்களுடைய லக்னத்தை பொறுத்து சொல்ல போகிறேன். இந்த லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி ராசிய பலனையும் நம்ம வரக்கூடிய நாட்களில் நம்ம பதிய போகிறோம். அதாவது மிதுன லக்னத்தில் மேஷ ராசியில் பிறந்தவர்கள், மிதுன லக்னத்தில் ரிஷபராசியில் பிறந்தவர்கள், மிதுன லக்னத்தில் மிதுன ராசியில் பிறந்தவர்கள், மிதுன லக்னத்தில் கன்னிராசி, இந்த மாதிரி ஒவ்வொரு இந்த லக்னத்தை வச்சு மற்ற ராசியில் பிறந்தவங்களையும் நம்ம கணக்கில் சொல்ல போகிறோம். ஆனால் இந்த லக்னத்துக்கு உண்டான பலாபலன்கள் என்ன, எப்பேற்பட்ட குணநலன்கள் பெற்றவர்கள் இந்த மிதுன லக்னக்காரங்க அப்படின்னு பார்க்க போகிறோம். எதுக்காக இந்த லக்னம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய உயிர் இந்த லக்னம், உங்களுடைய ராசிங்கிறது தான் உங்கள் உடம்பு. நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்து துலா ராசியில் பிறந்தவங்களாக இருந்தால் மிதுன லக்னம்ங்கிறது வந்து உங்களுடைய ஆத்மா உயிர், துலாம் ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு. அதனால் இந்த ரா இந்த லக்னத்தில் நீங்கள் முன் ஜென்மத்தில் செஞ்ச வினைகளும் நற்பலன்களும் இந்த உடம்பு, அதாவது துலா ராசியில் பிறந்த உடம்பு அனுபவிக்கக்கூடிய பலன்கள் தான் உங்களுடைய ராசி பலன்கள். அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னத்துக்கு ஏற்ற பலன்கள் அமையிறது உங்களுடைய முன்ஜென்ம வினைகளை தெரிஞ்சுக்கிறதுனால எதிர்காலம் எப்படி இருக்கும், அந்த எதிர்கால கஷ்டங்கள் எப்படி, நல்லது எப்போ நடக்கும், பணம் எப்போ வருமானம் ஏற்படும், திருமணம் எப்போ நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுடைய ஜனன கால ஜாதகத்தில் இருக்கிற ராசியை பொறுத்தும் மற்றும் தசாபுக்திகளை பொறுத்தும் அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த தசாபுக்திங்கிறது உங்கள் ராசி, உங்கள் உடம்பு என்ன பலன்களை எப்போ அனுபவிக்க போகிறது, எந்த டியூரேஷனில் அனுபவிக்கும், எத்தனை நாள் அனுபவிக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறோம். என்ன மாதிரி நல்லது வருமா கெட்டது வருமாங்கிறத லக்னத்தை வச்சு சொல்லுவோம். அதனால தான் நம்ம வந்து தனிப்பட்ட ஜனனகால ஜாதகத்தை பலன் பாருங்கன்னு சொல்லியிருக்கோம். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான பொதுவான பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்ப குண்டாக இருக்க மாட்டாங்க, நல்ல ஸ்டவுட்டுன்னு சொல்ல மாட்டாங்க, ஒல்லியான உடம்பாக இருக்கும், நீண்ட அதாவது நெட்டையாக இருப்பாங்க, குட்டையான ஆட்களாகவே இருக்க மாட்டாங்க. மினிமமே பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டார்டிங் ஹைட்டே வந்து ஃபைவ் சிக்ஸ் ஃபைவ் செவன் ஆரம்பிக்கும். அதுவே அவங்களுக்கு குட்டையாக இருக்கும். மேலும் உயரம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அதே சமயம் பார்த்திங்கன்னா உடல் வாகு வந்து ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஒரு நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பத்தஞ்சு வயசு, அறுபது வயசில் இருக்கக்கூடிய மிதுன லக்னக்காரர் பார்த்திங்கன்னா கூட அவருக்கு உடம்பு ஃப்ரே பாடி ஃப்ரேம் வந்து ரொம்ப ஸ்மால் ஃப்ரேமாக இருக்கும். கொஞ்சம் தொப்பையாக இருப்பார், ஆனால் ரொம்ப குண்டாக இருக்க மாட்டார். தொப்பை மட்டும்தான் தனியாக தெரியும், ஆனால் உடம்பு மெல்லிசாக இருக்கும். கை கால்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா எலும்பு தோலுமாக தான் இருப்பார். இவருக்கு சதைப்பிடிப்பு இருக்கிறதுங்கிறது வந்து மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சதைப்பிடிப்பு ஏற்படுறது ரொம்ப குறைவாக தான் இருக்கும். அதனால் இவங்க வந்து குறிப்பாக வண்டி வாகனத்தில் போகும்போது இதே குண்டாக இருக்கிறவங்க விழுந்தாங்கன்னா அந்த சதையில் அடிபட்டு அவங்களுடைய எலும்புக்கு பாதிப்பு இல்லாமல் காப்பாற்றிடும். ஆனால் இந்த மிதுன லக்னக்காரங்க வண்டியில் போகும்போது எங்கேயாவது கீழே வந்து அடிபட்டால் எலும்பில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தென்படுகின்றது. இதே சமயம் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு ஈஸியாக அடுத்தவங்களை அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதாவது இவங்க எப்படின்னா, இவங்க வந்து கொஞ்சம் தழுக்கான ஆட்கள், தடுக்கான ஆசாமிகள், ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பண்ண மாட்டாங்க. ஆனால் ஐந்தாம் இடத்துல சனி உச்சமடைகிறாரு. உங்களுடைய பாக்யாதிபதி சனி ஐந்தாம் இடத்துல உச்சமடையக்கூடிய இடம். அந்த ஐந்தாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் விரையாதிபதியாக இருக்கிறதுனால இவர்கள் தங்களை அழகுபடுத்தி கொள்வதற்கும் தங்கள் வீட்டுக்கு உபகரணங்கள் சேர்ப்பதற்கும், அதாவது விலையுயர்ந்த பொருட்களை சேர்ப்பதற்கும் அதிகமாக செய்வார்கள். தங்களுக்காக செலவுகள் செய்வார்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா அதிகமாக வேலை பண்ண மாட்டாங்க. வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ் வேலையாக இருந்தாலும் சரி, இவங்க அமர்ந்த இடத்துலேருந்தே அடுத்தவங்களை ஏவி வேலை வாங்குவாங்க. அதுவும் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறதுல இவங்களை கெட்டிக்காரங்க. இவங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. உங்கள் இவங்களுடைய ராசிக்கு இரண்டு, இவங்களுடைய லக்னத்துக்கு இரண்டாம் இடம், லக்னத்துக்கு இரண்டாம் இடம் சந்திரனுடைய வீடு. சந்திரன் இவரை பொறுத்த வரைக்கும், மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் லக்னாதிபதி புதனுக்கு எதிரி இந்த சந்திரன். அதனால் இவரை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்காக எல்லாம் பண்ணுவார். ஆனால் குடும்பத்தில் இருக்கிறவங்க இவரை எதிரியாக பார்ப்பாங்க. இல்லை இவங்க குடும்பத்துக்கு பண்ணினாலும் இவர் அவங்கள எதிரியாக பார்ப்பாங்க. அதனால் குடும்பத்தாரின் பகைமையை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் தென்படுகின்றது. இவங்களுடைய வாழ்க்கையில் முன்னாடி ஒரு விதமாக சௌக்கியமாக இருப்பாங்க. பின்யோக ஜாதகமும் இருக்குது, முன்யோக ஜாதகமும் இருக்குது. அதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் பெரிய கஷ்டங்கள் எதுவும் வராது. மீடியாக்கராக போயிட்டுருக்கோம். மிதமான பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க வந்து செலவுகளை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணால் சேமிப்புகளை அதிகப்படுத்தலாம். மனசில் தைரியத்துக்கு குறைவு இருக்காது. அதனால் இவங்க வந்து தவறான முடிவு எடுக்க மாட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாக்யாதிபதியே சனி தான், நியாயக்காரகன் சனி தான். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் முன்னோர்களுக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. எங்கள் அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தாலாம் இப்படிப்பட்டவங்க, அவங்களுக்கு நான் மரியாதை கொடுக்கணும், அதனால் அவர்களுடைய வழியில் நான் நடக்கணும், அவங்க தப்பே பண்ணாலும் நான் தப்பு பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி யோசனை உள்ளவர்கள். இவங்ககிட்ட என்ன ஒரு விசேஷமான குணம்னா, அடுத்தவங்களுடைய மனசில் இருக்கிறத இவங்க புரிஞ்சுப்பாங்க.
அடுத்தவங்களுடைய மனசில் இருக்கிற விஷயங்களை இவங்க கிரகிச்சுப்பாங்க. அவங்கக்கிட்டேருந்து பேசி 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 அவங்கக்கிட்டேருந்து விஷயங்களை கிரகிச்சுக்கிறதுல இவங்களுக்கு அலாதி பிரியம் உண்டு. ஆனால் இவங்க மனசில் என்ன இருக்குங்கிறத இவங்களால் இவங்க வெளியில் சொல்ல மாட்டாங்க. அடுத் அதனால் இவங்க கூட நண்பர்களாக இருப்பவர்கள் இவர்கள் மனதில் மனதில் இருக்கும் விஷயங்களை ஈஸியாக கிரகிச்சிக்க முடியாது. ஸோ இவங்க மனசில் இருக்கிறது ஏதோ ஒரு ரகசியம் வச்சுருக்கான்ட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க. கடைசியில் ரகசியம் ஒன்றும் கிடையாது. எதிர்காலத்தை பற்றிய பெருசாக திட்டமிடல் இருக்காது. ஆனால் என்ன ஒரு நல்ல விஷயம்னா இவங்க இவங்களை பற்றின தப்பான அபிப்பிராயத்தை மக்கள் தாங்களாகவே உருவாக்கிப்பாங்க. அதை இவங்களை பா இவங்க அதை அதை பார்த்து சந்தோஷப்படுப்பாங்க படுவாங்க, ரசிப்பாங்க, கிண்டல் கேலி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதே சமயம் ராசி லக்னாதிபதியும் நான்காம் இடத்த அதிபதியும், லக்னத்துக்கு நான்காம் இடம் சுகஸ்தானம், தாயார் ஸ்தானமும் கூட, லக்னாதிபதியும் நான்காம் இடத்ததிபதியும் ஒரே அதிபதி தான். யாருன்னு பார்த்தா புதன். அதனால் வந்து அப்பாவை காட்டிலும் அம்மா கிட்ட ரொம்ப அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி. மற்ற குழந்தைகளை காட்டிலும் இந்த குழந்தை மேலே, இந்த மிதுன லக்னத்தில் குழந்தை குழந்தை பிறந்த குழந்தை மேலே தாயாருக்கு அதீத அன்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது தாயாருக்கு எல்லா குழந்தையும் ஒன்று தான், சம தட்டில் வச்சு தான் பார்ப்பாங்க. ஆனால் ஒரு பர்சன்ட் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்த குழந்தை மேலே ஒரு தனிப்பட்ட பாசம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த குழந்தைக்கும் இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் தாயாருக்கும் ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. இது லைஃப் லாங் இருக்கும். இன்ஃபேக்ட் இவங்க அம்மா இருந்துட்டாங்கன்னா இவங்களுக்கு யானை பலம், சுகம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. தொழில் விஷயம், உங்களுடைய தன குடும்ப வாக்குஸ்தானத்தை பார்த்துட்டு தான் தொழில் விஷயத்துக்கு போக போகிறோம். அதே சமயம் உங்களுடைய இரண்டாம் வீட்டு அதிபதி சந்திரன், இரண்டாம் வீட்டு அதிபதி சந்திரன் தான் இந்த புதனுக்கு தன்னுடைய வீட்டை பிரித்து கொடுத்தாருன்னு முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதனால் இரண்டாம் வீட்டுக்கு அதிபதியான சந்திரன் மாத்திருக்காரங்கிறதுனால குடும்பத்துக்கு குறிப்பாக அம்மாவுக்காக எந்த விஷயத்தையும் செய்யக்கூடிய நபர்கள் இந்த மிதுன லக்னக்காரர்கள். உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் அனுகூலமான பலன்களை ஏற்படுத்தினாலும் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவார். ஆனால் அவர்களால் இவர்களுக்கு எந்த லாபமும் ஏற்படாது. இவங்களுக்கு அண்ணன் தம்பி இருக்கான், அக்கா தங்க இருக்கான்னா அவளுக்கெல்லாம் சீர் பண்ணுறதுல முதன்மையாக நிற்கிறவர் இந்த மிதுன லக்னக்காரங்க தான். ஆனால் அவர்களிடமிருந்து ஏதாவது எதிர்பார்த்தா இவர்களுக்கு ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சக்கூடிய வகையில் தான் இருக்குது. அதனால் எதிர்பார்ப்புகளை குறைக்க வேண்டிய நபர்கள் இந்த மிதுன லக்னக்காரர்கள். அதே சமயம் பார்த்திங்கன்னா தன வருமானம், தன வருமானம் எப்படி இருக்குன்னா நிலையான வருமானமாக இருக்காது, ஃப்ளக்சுவேட்டிங்காக இருக்கும். எப்படி சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரன் வளைபிறை சந்திரன் அப்படின்னு இருக்காரோ, அதனால் ஒரு மாதத்துலேயே முதல் பதினஞ்சு நாள் வளர்பிறை காலத்தில் இவருக்கு வருமானம் அதிகரிக்கும், தேய்பிறை காலத்தில் இவருக்கு வருமானம் குறைவதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து வாழ்க்கை முழுவதும் இருக்கும். அப்போ நீங்கள் கேட்கலாம், சார் சம்பளத்துக்கு வேலை பண்ணால் மாதம் மாதம் முதல்ல தான் சார் சம்பளம் வரும், அதுக்கப்புறம் மாதம் பின்னாடிலாம் செலவு தானே வரும் அப்படின்ட்டு. இது நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, இப்படி தான் பலன்கள் இருக்குது. அதிகமான முதலீடுகளை தவிர்ப்பது அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏன் அப்படின்னு கேட்டால் அதிகமாக கடன் வாங்கி முதலீடு பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி செவ்வாய், செவ்வாய் வந்து இந்த கடனுக்கு அதிபதி. அந்த கடனுக்கு அதிபதி செவ்வாய் பலமாக இருந்தார்னா நல்ல கடன் ஜாஸ்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இரண்டாம் இடத்துல சந்திரன், சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் நீச்சமாக இருந்தார்னா இந்த லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் தோஷம் கிடையாது. அதனால் அந்த செவ்வாய் தோஷம் இல்லாத காரணத்தினால கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த இரண்டாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ, எட்டாம் இடம் செவ்வாய்க்கு உச்சஸ்தானம், இரண்டாம் இடம் செவ்வாய்க்கு நீச்சஸ்தானம். இந்த இரண்டு இடங்களை தவிர மற்ற இடத்துல இருந்தால் இவர்களுக்கு செவ்வாய் தோஷம் உண்டு. அதற்கேற்றார் போல திருமண விஷயத்தில் கொஞ்சம் அந்த ஜோடி சேர்க்கறதுல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே சமயம் இவர்களுக்கு திருமண விஷயம் அப்படின்ட்டு பேச்சு வந்ததுன்னு வச்சுக்கோங்க. சப்தமஸ்தானாதிபதி குரு, இவருடைய ஏழாம் வீட்டு அதிபதி, மிதுன லக்னத்துக்கு ஏழாம் வீட்டு அதிபதி குரு, இவருக்கு பாதகாதிபதியும் கூட. அதனால் இவருக்கு திருமண விஷயம் கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். குறிப்பாக இந்த மிதுன லக்னக்காரர்கள் காதல் திருமணத்தை காட்டிலும் பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்வது, பெற்றோர் ஏற்படுத்துகின்ற திருமண பந்தத்தில் நுழைவது மேன்மையை ஏற்படுத்தும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ஏழாம் வீட்டு அதிபதி குரு பாதகாதிபதிங்கிறதுனால உங்களுக்கு பங்கத்தை ஏற்படுத்துவார். அந்த திருமண பந்தம் கசப்பை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பெற்றோர் சம்மதத்துக்கு நீங்கள் விட்டுருங்க. நான் லவ் மேரேஜ் பண்ண மாட்டேன், எனக்கு லவ்வே பிடிக்காதுன்ட்டு நீங்களாக பந்தாவாக சொல்லிட்டு போயிடுங்க. உங்கள் கௌரவத்திற்கு பங்கம் வராமல் நீங்கள் கௌரவமாக எனக்கு லவ் மேரேஜ் பிடிக்காது, பெற்றோரை கஷ்டப்படுத்தி, ஆனால் அம்மாவை கஷ்டப்படுத்தி நான் எந்த விஷயமும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுங்க. அது உங்களுக்கு மேலும் கௌரவத்தை ஏற்படுத்தும். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் எப்படி இருக்கும்னு சொன்னேன். அதாவது ஃப்ளக்சுவேட்டிங்காக இருக்கும்னு, நல்ல வருமானம் வரும், அப்புறம் குறையும், அப்புறம் நல்ல வருமானம் வரும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் தொழில் முறையில் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பார்ட்னர்ஸிடம் ஏமாற்றத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தொழில் முறையில் உத்தியோகம், தொழில், வியாபாரம் எல்லாத்துலேயும் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. ஆனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் அவாய்ட் பண்ணுறது நல்லது. ஏழாம் இடத்துல குரு இல்லாமல் இருக்கிறதோ, அல்லது லாபஸ்தானத்தில் குரு இருக்கிறதோ, அல்லது லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதோ உங்களுக்கு யோகத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் ஒன்பதாம் வீட்டு அதிபதியான சனி லாபஸ்தானமான மேஷராசியில் இருந்தார்னா உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு யோகங்கள் அடைவதில் சிக்கல் ஏற்படும். அதனால் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கிறதுல தாமதம் ஏற்படும். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் முறை என்ன மாதிரி வேலை அமைஞ்சால் நல்லா இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிதுன லக்னக்காரங்களுக்கு தசமஸ்தானம் குரு சம்பந்தப்பட்ட வீடு. அதனால் நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலையில் சேரக்கூடாது. நெருப்பு சம்பந்தப்பட்ட வேலையை அவாய்ட் பண்ணணும். அதே சமயம் அடுத்தவங்களுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய தொழில், அடுத்தவங்களுக்கு உபதேச தொழில், டீச்சராக போகலாம், காலேஜ் ப்ரொஃபஸராக போகலாம், இல்லை ஒரு ஒரு ஆஃபீஸில் வந்து அட்மின் மேனேஜராக இருக்கலாம். இந்த மாதிரி தொழிலெலாம் அமையலாம். சரி, சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா தங்க நகை வியாபாரம் பண்ணலாம், தங்க நகை வைர நகை வியாபாரம் பண்ணலாம். அதே சமயம் பார்த்திங்கன்னா ஸ்கூல் நடத்துறது, க டுட்டோரியல் நடத்துறது, இந்த மாதிரி அடுத்தவங்களுக்கு உபதேச தொழில் பண்ணக்கூடிய வேலையெல்லாம் பண்ணுறது உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். உங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் அல்லது குரு உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்தாத இடத்துல இருந்தாங்கன்னா அது நன்மையை ஏற்படுத்தும். விரயஸ்தானத்தில் ரிஷபராசியில் சுக்கிரன் இருந்தார்னா உங்களுக்கு மேன்மையை ஏற்படுத்தும். அதே சமயம் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருந்தார்னா அது உங்களுக்கு குழந்தை பாக்கியத்தில் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதனால் உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறதும் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண் உங்களுக்கு லக்கி நம்பர் அப்படின்னு பார்த்தா உங்களுடைய நம்பர் வந்து ஐந்தாம் எண். ஏன்னா புதனுக்கு அதி இந்த உங்கள் லக்னத்துக்கு அதிபதி புதன், புதனுக்கு உண்டான எண் ஐந்து. உங்களுக்கு ஐந்தாம் எண் ரொம்ப லக்கி. உங்களுக்கு சப்போர்ட்டிவ் நம்பர்ஸ், உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நம்பர்ஸ்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் எண் எண்ணில் பிறந்தவர்களும் ஒன்பதாம் எண்ணில் பிறந்தவர்களும் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். அவர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கு அவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். உங்களுக்கு எதிரின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிரி நம்பர் எந்த நம்பரில் பிறந்தவனை நம்ம அவாய்ட் பண்ணோம் அப்படின்னா நாலாம் தேதி பிறந்தவங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணணும், ஏழாம் தேதி பிறந்தவங்களை அவாய்ட் பண்ணணும். ஆனால் அதுக்காக வந்து பிஸ்னஸ் அவங்க கூட பண்ண மாட்டேன்னா நம்ம சொல்ல முடியாது. பிஸ்னஸ் பண்ணலாம், பட் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய முயற்சியில் அவர்களின் பங்கு குறைவாக இருக்கிறது நல்லது. அதே சமயம் உங்களுக்கு அதிர்ஷ்ட கல், எந்த கல் போடக்கூடாது, நீங்கள் போடக்கூடாத உலோகமும் சரி கல்லும் சரி, அது வந்து நம்ம தனியாக எந்த கல் போடணும், யோகாதிபதி கல் போடணும், இல்லை நல்ல கிரகங்களின் கல் போடணும்னு சொல்லியிருக்கோம். ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவாய்ட் அவாய்ட் பண்ண வேண்டிய கல் என்ன கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்து அவாய்ட் பண்ணணும். இரண்டாம் வீட்டு அதிபதி முத்து, சந்திரனுக்கு உண்டான கல் முத்து. அதே சமயம் ஏழாம் வீட்டு அதிபதியான குருவுக்கு உண்டான மஞ்சள் புஷ்பராகத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லது. அதுவும் குறிப்பாக முத்து நீங்கள் போடவே கூடாது. எனக்கு முத்து சார் முத்து தான் சார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சில பேர் பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம் கடகராசியாக பிறந்தாங்கன்னா அவர்கள் கடகராசிக்கு உண்டான முத்து போட்டாங்கன்னா அவமானத்தை சந்திப்பார்கள். வார்த்தைகளால் அவமானத்தை சந்திக்கிறது மட்டும் இல்லை, வாயில் திக் வார்த்தைகள் திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா தடுமாறி தடுமாறி பேசுவாங்க. சொல்ல மனசில் நினைக்கிறத சொல்ல தெரியாது. அவங்க கதை எழுத சொன்னாங்கன்னா அவ்வளோ அழகாக இது எழுதுவாங்க. ஆனால் பேச சொன்னால் அவங்களால சொன்ன ஒரு வார்த்தைக்கும் அடுத்த வார்த்தைக்கும் கோர்வை ஏற்படாது. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த இரண்டாம் வீட்டு அதிபதியுடைய கல் அணிஞ்சிருக்கிறதுனால தான். இது எல்லா லக்னத்துக்கும் பொருந்தும். குறிப்பாக இந்த லக்னக்காரங்க இரண்டாம் வீட்டு அதிபதி கல்லான முத்து அணிவதை தவிர்ப்பது நல்லது. அதனால் இந்த எபிசோட் மூலமாக மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கியமான பலன்கள், முக்கியமாக தன குடும்ப வாக்குஸ்தானம், சுகஸ்தானம், கலத்திரஸ்தானம் மற்றும் தசமஸ்தானம் ஒன்று நாலு ஏழு பத்து ஆகிய இடங்களுக்குண்டான பலன்களை நம்ம சொல்லியிருக்கோம். மேலும் வரக்கூடிய நாட்களில் மற்ற இடங்களுக்குண்டான, அதாவது மூன்றாம் இடம் உபஜயஸ்தானம், ஐந்தாம் இடம், ஆறாம் இடம் போன்ற இடங்களுக்குண்டான பலன்களையும் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறோம். அதனால் உங்களுக்கு இந்த எபிசோட் மூலமாக உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்பட வேண்டும். குறிப்பாக மிதுன ராசி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த பலன்கள் ஏகோபித்த பலனையும் சந்தோஷமான அனுபவங்களையும் பெற்றுத்தரும். நல்ல நண்பர்களை அறிமுகப்படுத்திக் கொள்வதற்கு எந்த நபர் எனக்கு சாதகமாக இருப்பாருங்கிறத இதன் மூலமாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் அந்த புத பகவானின் அருள் கிடைத்து அனுகூலமான பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.